குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் தர காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மகர ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்குள்ளேயே சூரியன் உடன் சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சூரியனும் சுக்கிரனும் ராசிக்குள்ள இருக்கிறாங்க. சுக்கிரன் இந்த ராசிக்கு யோகாதிபதி, அதாவது வந்து திரிகோணஸ்தானத்திற்கும் கேந்திரஸ்தானத்திற்கும் அதிபதி, ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி வந்து ராசிக்குள்ள அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, தனஸ்தானத்தில் ராகு, குடும்பஸ்தானத்தில் ராகு. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கார். நல்ல ஸ்தானம் சனி பகவானுக்கு. ராசிக்கு ஆறாம் இடத்துல ருணர் ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்குது. இங்க புதனனுடைய வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்காரு. புதனோட வீட்டில் குரு இருக்கிறதுனாலையும் குருவோட வீடான தனுசு ராசியில புதன் இருக்கிறதுனால இங்க குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது மாத துவக்கத்துல. ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்துல செவ்வாயும் புதனும் இணைவு. முன்னையே சொன்ன மாதிரி செவ்வாயும் புதனும் இணைவு பெற்றிருந்தாலும் கூட அந்த குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுறதுனால இங்க ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம், மூணு, பனிரெண்டு இந்த பாவங்கள் பலமடையுது. அந்த பாவாதிபதிகள் பலமடைவதால் முக்கியமாக சொல்ல போனால் ஆறு பன்னெண்டு மட்டும் பலமடையுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஸ்தானங்களுக்கு மட்டும்தான் பரிவர்த்தனை ஏற்படுது. ரைட். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சியாகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து ஒன்றாம் இடமான, அதாவது ராசிக்குள்ளேயே மகர ராசிக்குள்ளேயே சூரியன் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்.
சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி. இருந்தாலும் ராசிக்குள் சூரியன் இருப்பது மிகப்பெரிய நன்மை தான், பெரிய நன்மை தான். இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளதான் இருக்க போறார். தை ஒன்னாம் தேதி வந்தால் தை மாதம் முழுக்கவுமே சூரியன் ராசிக்குள்ள. அதே தை ஒன்னாம் தேதி ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி சுகஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாயும் லாபம் வெற்றி ஜெயம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாயும் உங்களுடைய ராசிக்குள்ளேயே வரப்போறாங்க. ராசிக்குள்ள செவ்வாய் உச்சமடையுதுங்க. முழு பலத்தையும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நாலாம் அதிபதி ராசிக்குள்ள வந்து அமர்ந்து பலம் அடையுது, மிகப்பெரிய நல்ல விஷயம் அது. இந்த மாதம் முழுக்க செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு பலத்தை இது ராசியில் அமர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்காக ராசி பலமாயிடுது இல்லையா? சுகஸ்தானாதிபதி மாதம் முழுக்க செவ்வாய் மகரத்தில் தான் இருக்க போறார். தை மாதம் மூன்றாம் தேதி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பதுக்கு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ராசிக்குள்ள நகர்றாரு. ஒரு பதினேழு நாட்கள் ராசிக்குள்ள புதன் இருக்கு. புதன் ராசிக்குள்ள இருந்தால் திக்பலம்னு அர்த்தம். புதனுடைய முழுமையான பலம் புதன் ராசிக்குள் இருப்பது அப்போதான் வெளிப்படும். கண்ணில் உச்சமானாலும் கூட அந்த அளவுக்கு பலன் தராது. ஆனா ராசிக்குள்ள திக்பலமா இருக்குதுன்னா முந்நூறு மடங்கு பலனை தரும். ஸோ தை மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து தை இருபதாம் தேதி வரைக்கும் புதன் திக்பலமா இருக்கு. அதன் பின்பு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பராசிக்குள்ள அந்த புதன் பகவான் பயிற்சி ஆகிறார். அது பிப்ரவரி மூணாம் தேதி. தை மாதம் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்குள்ள இருக்கு. அதன் பின்பு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துக்கு சுக்கிரனும் பயிற்சி ஆகுது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். இப்போ அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்குள்ள வந்து அமர்ந்திருக்கார். எட்டாம் அதிபதி எங்க இருந்தாலும் பிரச்சனை தான். எட்டாம் அதிபதி எங்க இருந்தாலும் பிரச்சனை தான். இப்போ ராசிக்குள்ளேயே வந்து உட்கார்ந்துருக்குது. முதல்ல உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளை முடிந்த அளவு சமவிகிதமாக கொண்டு செல்ல பார்த்து கொள்ளுங்கள். அனாவசியமான பயணம் வேண்டாம், அனாவசியமான இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். புதிய மாற்றங்கள் புதிய முடிவுகள் இந்த மாதம் எடுக்கவே வேண்டாம். ஆப்ரேஷன் பண்றது பிடிக்கிறது இந்த மாதிரி உடல் ரீதியாக பெரிய சேஞ்சஸ் ஏதாவது செய்யற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த மாசத்துல நம்மளுக்கு அது ஃபேவரா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபேவரா முடியாது. நல்லபடியாக எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த ஆப்ரேட் ஆப்ரேஷன் ஆகி வரணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. உடல் நல குறைபாடு சற்று வந்து போகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது. என்னன்னா அதிகமாக கோவப்படுவோம், ஓவர் திங்க் பண்ணுவோம், டிப்ரெஷன் ஆகிக்கும் மனசு, ஆட்டோமேட்டிக்காக உடம்பு உடம்பு டீஹைட்ரேட் ஆகும், உடல் சூடு ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக அதிகமாகிடும். பித்த உடம்புக்காரங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே நம்மளால முடியும் அப்படி இப்படின்ற அந்த மிதப்பு, அந்த தலைகணம், அந்த ஈகோ அப்படிங்கிறது ஆகாது அந்த காலகட்டம். அது சூரியனான ஈகோவை கொடுப்பார், இல்லைன்னு சொல்லலை. ஆல்ரெடி உடலில் ஏதாவது சேதாரங்கள் இருந்தது, புண்ணு இருந்தது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் உடல் ரீதியாக உடம்புலேருந்து ரத்தம் கொஞ்சம் வெளியில் போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது சூரியன் ராசிக்குள்ளே வந்து அமரும்போது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக நடந்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதுனால மேலும் அந்த பாதிப்பை அதிகப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்போ என்ன பண்ணணும்? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆயுதங்களை பயன்படுத்தும் போது, வாகனத்தை பயன்படுத்தும் போது, எங்கெல்லாம் நம்மளுக்கு விபத்துக்கள் நேர வாய்ப்புகள் உண்டோ, மின்சாரத்தை பயன்படுத்தும் போது ம் விபத்துக்கள் நேர வாய்ப்பு உண்டோ அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. தெய்வத்தின் மீதுள்ள நம்பிக்கை சற்று குறைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நம்மளை சுற்றி எல்லாருமே நம்மளுக்கு எதிரிகளாகவே தெரிவாங்க இந்த மாதம். யாரும் நம்மளுக்கு ஃபேவராக இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க சுயநலத்தை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, நம்மளுக்குன்னு ஒரு நபர் கூட இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். இருந்தாலும் ராசிக்குள் சூரியன் இருப்பது முன்கோபம் அப்படின்னாலும் உங்களுடைய வேகம் இரண்டு மடங்காகும். மகரம் தன்னுடைய வேலைக்குன்னா மகரம் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஒழுக்கம்னா என்ன, நியாயம்னா என்ன, ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது அப்படின்னா என்ன, ஏமாற்றம் அப்படிங்கிறத செய்யாமல் இருப்பது, ஏமாற்றம் எவ்வளோ வலிக்கும், இந்த விஷயங்களையெல்லாம் முழுசாக தெரிஞ்ச ஒரே ஒரு ராசி அப்படின்னா மகரம்தான். ஏன்னா பல விதமான வாழ்க்கை அனுபவங்களை சிறு வயதிலேயே மகரத்துக்கு கொடுத்துருது. அது என்ன மகரத்தில் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்தரா நட்சத்திர உத்தராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவோண நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் மகர லக்னமாக இருந்தாலும் சரி, சிறு வயதிலேயே அந்த அனுபவங்கள். அப்போ நம்மளுடைய வேலைகளுக்கு எவ்வளவு வேகமாக செயல்படணும் அப்படிங்கிறத, எவ்வளவு முக்கியம், தள்ளி போடக்கூடாது அப்படிங்கிறத மகரம் உணரும் கண்டிப்பாக. அதே நேரத்தில் ராசிக்குள்ளே வந்து சூரியன் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த வேகம் இரண்டு மடங்கா இரண்டு மடங்காகுது. முன்கோபத்தை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுது. என்னதான் உடம்புல தொந்தரவுகள் வந்தாலும் தாங்குற அளவுக்கு மனசுல தெம்பும் இருக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மன தைரியம் இருக்கும். மற்றவர்களை, உடனிருப்பவர்களை நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும்.
நம்பியவர்களை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஜீவகாருண்யம்னு சொல்லுவாங்க. ஐயோ பாவம் சாப்பாடு இல்லாமல் தவிக்கிறாங்க, நம்மளுக்கு இருந்தாலும் ப பரவாயில்ல, நம்ம சாப்பிடலாம்னு பரவாயில்ல, அவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய காப்பாற்றுவோம், பசி ஆற்றுவோம் அப்படின்னு நினச்சி கையில் இருக்கிறத கொடுத்து பழக்கம் மகரத்துக்கு. ஸோ அது இப்போ இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக வெளிப்படும். மற்றவர்களுக்காக சில விஷயங்களை சேக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. அதாவது வந்து விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். விட்டு கொடுக்காம போனீங்க அப்படின்னா உங்கள் மனம் காயப்படும் அளவுக்கு சம்பவங்கள் நடக்க காத்திருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். விட்டு கொடுத்து போவது இப்போது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக உயில் சொத்து சம்மந்தமான விஷயங்கள்ல நீங்கள் ஒரு உங்களுக்குன்னு ஒரு ஒரு ஐம்பது சென்ட் நீங்கள் அனுபவிக்க காத்திருக்கு அப்படின்னா பரவாயில்ல, அண்ணனோ தம்பியோ அக்காலோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தர் வச்சுக்கிட்டோம், நான் உழைச்சி சம்பாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை விட்டு கொடுத்துட்டு வெளியே வந்துடுவீங்க. ஸோ அந்த மாதிரி பெருந்தன்மையாக கஷ்டப்படுபவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வீர்கள். அதே போல் வந்து எப்போதுமே ஒரு அலைச்சல், ஒரு ரவுண்டிங்லேயே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, வேலையிலையோ தொழிலையோ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஆர்வம் அதிகரிக்கும். அது சம்மந்தப்பட்டமான நியூஸை தேடி தேடி படிப்பீங்க. இப்போது எலெக்ஷன் டைமெல்லாம் கிட்ட நெருங்கி யார் ஜெயிப்பாங்கன்னு ஏதோ அந்த கருத்து கணிப்புகள்லாம் பார்த்து பேசி அதில் மூழ்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வாகனத்தில் கவனமாக இருங்க. ரொம்ப டென்ஷன் ப்ரெஷர் வேண்டாம். வயது முதிர்ந்தவர்களுக்கு ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. பிபிஎல்லாம் கொஞ்சம் அதிகமாகும், கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். ஆனால் அன்வான்டான திங்கிங்கோ எமோஷனலான செயல்பாடுகளோ இல்லாமல் காமன் கம்போஸ்டாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. ம இருதயம் சார்ந்த தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்களுக்கு சற்று ஏதோ இருதயம் வலிப்பது போன்ற ஒரு உணர்வு இசிஜியில் எடுத்து பார்ப்போம், ஒன்றும் இல்லைன்றுவாங்க. உருளைக்கிழங்கு மொச்சப்பயிறு அதான் ஒன்று சாப்பிட்டு போட்டு கேஸில் உட்காந்துட்டு இருப்போம். தலைவலி தலைவலி வந்து போகக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுறது. விடாமல் வலிக்கும். சில நேரங்களில் தலை சுற்றலும் கிறுகிறுப்பும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசிக்கு. எல்லாம் ஓகே, முடியாது கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னா உதவி செய்கிறது கூட ஓகே. ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, மற்றவர்களை மதிக்கும் குணம் வேண்டும். ஒரு மனுஷனுக்கு அது அவசியம். ஜீவகாருண்யம் பார்க்கறது எல்லாம் ரெண்டும் எல்லா எல்லா உயிரும் ஒன்று தான் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றும் இல்லை. ஏன்னா பறவைகளுக்கு விலங்குகளுக்கு உணவு கொடுக்குறோம், இப்போ எல்லா உயிரும் ஒன்றுன்னு நம்ம நினச்சிக்கிறோம் இல்லையா? ஆனால் நம்மளை விட கீழே இருக்கக்கூடிய நபர்கள், பொருளாதாரத்திலேயோ இல்லை மற்ற விஷயங்கள்லையோ கீழே இருக்கக்கூடிய நபர்கள் வந்தால் அவர்களை ஒதுக்கி வைத்து பார்ப்பது அப்படிங்கிறது தவறான விஷயம். அதை செய்யாமல் இருப்பது நல்லது உங்களுக்கு. அதை ஏதாவது ஒதுக்குறீங்க பிடிக்கிறீங்க, ஏன்னா ராசிக்குள்ள சூரியன் இருக்கும்போது நான் தான் பெருசு, என்னோட குலம் தான் பெருசு அப்படின்ற நம்மளை வந்துடும்.
நானே கடவுள்னு சொல்கிற ஆளுகள்லாம் இருக்கிறாங்க ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறப்போ. அப்போது இனத்தாரை தன்னுடைய இனத்தாரை ஈர்ப்பதற்கும் மற்ற இனத்தாரை வெறுத்து தனித்து விடுவதற்கும் உண்டான ஒரு சூழலில் நீங்கள் வந்து அமர்ந்துருவீங்க. அதனால் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகுது. அனைவரையும் ஒரு போல பாருங்க. ஏதாவது தேவையில்லாமல் தங்கு ஸ்லிப்பாகி ஒரு வார்த்தையை பேசிடுவோம், அது பெரிய ஜாதி பிரச்சனையாக போயிடும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. ம் அதே போல் வந்து நிறையா சூடாக சுட சுட சாப்பிடணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகரிக்கும். மூணு நேரம் சூடாக தான் கேட்பீங்க. பெரிய பதவிகளெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய நிறைய பொறுப்புகளோடு பொறுப்பு சுமைகளோடு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்கிறது. சூரியன் ராசிக்குள்ளே வந்துட்டார், ஓகே. என்னதான் ஒரு அட்டமாதிபதியாக இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சியை அவர் தடுக்க மாட்டார். மற்றவர்களுக்கு நீங்கள் யார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய தகுதி நிலை என்ன, நீங்கள் எப்படியெல்லாம் உங்களால் என்னென்னவெல்லாம் எழு என்னென்னவெல்லாம் முடியும் அப்படிங்கிற உங்களோட ஃபுல் டீட்டெயில்டாக மற்றவங்களுக்கு முன்னாடி டிஸ்பிளே பண்ணிவிடுவார். காசே வாங்காமல் ஃப்ரீயாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த மாதிரி சூரியன் உங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்களுடைய விளம்பரத்தை செய்துட்டு போக போகிறார் வரக்கூடிய மாதம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ சின்ன சின்ன நிரல்கள் இருக்குது. என்னென்னா அது கணவன் மனைவி உறவை ரொம்ப பாதிக்கும். நான் தான் பெருசுன்னு நீங்கள் நினைக்க வரைக்கும் வாழ்க்கை துணை உங்கள் கூட ஒட்டி உறவாட மாட்டார்கள் இந்த மாதத்தில். ஆல்ரெடி மகரத்துக்கு கொஞ்சம் அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மத்தியமமான ஒரு அமைப்பு தான். பெரிய லெவல்லாம் நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எந்த மகரமும் சொல்லி கேள்விப்பட்டதில்லை. இப்போ சூரியன் அட்டமாதிபதி ராசிக்குள்ளேருந்து ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேற்றுமைகளை நான் தான் அப்படிங்கிற எண்ணத்தை ஈகோ அதிகப்படுத்துறதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக பெண்களுக்கு அந்த மார்பகம் சார்ந்த விஷயங்களை மார்பகங்களில் பெயின் ஆகிறதோ ஏதாவது ஒன்று தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. தை மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. செவ்வாய் ராசிக்குள்ளே வந்தால் ஒரு உச்சம். அப்போ வீடு, நிலம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் தீருது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் சரி செய்யப்படுது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். திறமை முதலில் வெளிப்படும். நேர்மையான மனிதர் அப்படின்ற பெயர் வாங்குவீங்க. உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கும். உயர்கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. கற்ற கல்வியால் பயன் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். என்ன படிச்சிங்களோ அது உங்களுக்கு பலனை தரும். அதன் மூலமாக சம்பாதிக்க முடியும். நாலாம் அதிபதி ராசி அதிபதியுடனோ அல்லது லக்ன அதிபதியுடனோ தொடர்பு பெற்றால் படித்த படிப்பிற்குண்டான பயனை பெற முடியும்.
இது எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. தேவையான இன்பங்கள் தேடி வரும். கணவன் மனைவி இடையே மற்ற விஷயங்களில் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் சுகம் அப்படிங்கிற விஷயங்கள ஒற்றுமை இருக்கும். வாழ்க்கை துணையிடம் அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஏன்னா நாலாம் அதிபதி ராசிக்குள்ள இருந்தால் ஏழாம் இடத்தை பார்க்கும், ஏழாம் இடத்தை பார்க்கும். சரி, ஓகே. ராசிக்குள்ள செவ்வாய் வந்தா இது மிகப்பெரிய குண்டு போடுறீங்களே சாமி, ராசிக்குள்ள செவ்வாய் வந்தா ஐயோ சும்மாவா? ஆல்ரெடி சூரியன், அதுக்கப்புறம் செவ்வாய் உச்சம் பேர் ஆகிறார். உடல் சூடு அதிகரிக்கும் ஆட்டோமேட்டிக்காக. தேவையில்லாத பிடிவாதம் முரட்டு குணம் ஆகவே ஆகாது. பிடிவாதத்தை முழுமையாக குறைச்சிக்கணும், முழுமையாக குறைச்சிடணும். இதுதான் சரி, இப்படி தான் அப்படி இப்படின்னு இங்கே முயல் நீந்துது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான காலகட்டம் இது இல்லை. ஏன்னா அட்டமாதிபதி சூரியன் இருக்கிறார். இப்போ திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்காக திறமை எந்த இடத்துக்கு எப்படி பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தணும். உறவுகளால் ஆதரவு உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்கள்லேருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஒரு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இப்போ உதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முதல்ல வீடு வாங்குறதுக்கு யோசிக்கணும். முதல்ல அதில் செல்ஃபாக இன்ட்ரெஸ்ட் வேணும். அப்படின்னா தான் அதை நோக்கி ஓட முடியும். அப்படின்னா தான் அதை நோக்கி ஓட முடியும். ஸோ அப்படி செல்ஃப் இன்ட்ரெஸ்டோடு நடந்துக்கிறது நல்லது. அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அது இருக்குது. ஆனால் கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும், அது வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு சற்றும் தொடர்பில்லாத கெட்ட பழக்க வழக்கமுடைய நபர்கள் நண்பர்களாக உங்களுக்கு மாறுவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ம் கொஞ்சம் உடம்பை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும், ஸ்டிஃபாக இருக்கணும். எக்ஸசைஸ் பண்ணுறதோ, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது டயட் ஃபாலோ பண்ணுறதோ, உங்கள் உடலின் மீது நீங்களே முழு அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். சரியாக திட்டமிட்டு சரியாக செயல்படுத்தி உங்களுக்கான லாபத்தை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது. என்ன யாரையும் மதிக்காம இருக்கிறது ரொம்ப சங்கடப்படுத்தும் மற்றவங்களை. கூட இருக்கக்கூடிய தாய் தந்தையரை கூட தாயாரனுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். தாய் வழி உறவுகளும் முழுக்க முழுக்க உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகிறாங்க. ஈவன் நீங்கள் தப்பே பண்ணால் கூட தாயாரனுடைய ஆதரவு உங்களுக்கு தான். எந்த விதமான எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் கண்டு அஞ்ச மாட்டேன், பயப்பட மாட்டோம். வரட்டும் பார்த்துக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். கொஞ்சம் அவசரம் இல்லாமல் நிதானமாக இருக்கிறதும், முன்கோபம் இல்லாமல் பொறுமையாக செயல்படுறதும் இந்த மாதம் உங்களை நீங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நீங்கள் போக முடியும். அதுக்கான எல்லா விதமான சூழலும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது.
ரெண்டு கிரகங்களை தான் பார்த்துருக்கோம். அடுத்தது மூணாவதாக புதன் உங்களுடைய ராசிக்குள்ளே வர்ற திக்பலம், பாக்கியாதிபதி ராசிக்குள்ள. அதை பற்றி ஒன்றும் பெருசாக பேசுறதுக்கே இல்லை. அக்கம் பக்கத்தினர்னால எதிர்ப்புகள் வரும். கடன் தேவையான இடத்துல கிடைக்கும். அதே போல் உடலில் காது மூக்கு தொண்டை சம்மந்தமாக, மார்பகம் சம்மந்தமாக, இருதயம் சம்மந்தமான தொந்தரவுகள் வந்து போகிறதுக்கு உள்ள வாய்ப்புகள் சொல்லுது. சிம்பிளாக கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். நீங்கள் வந்து எந்த பேங்க்கில் வேணாலும் ட்ரை பண்ணிக்கோ. நேஷ்னல் ஆத்தரைஸ்டு பேங்க்ஸ் எங்கேனாலும் ட்ரை பண்ணலாம், கிடைக்கும். கன்வீனியண்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு, கன்வீனியண்ட்டாகவே. ம் ஸோ அதெல்லாம் புதனுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்ததுன்னா அந்த நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் உணர முடியும். புதன் ராசிக்குள்ள வந்துட்டாலே சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை உங்களுக்காக நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மன எண்ண ஓட்டங்களை புதன் உங்களுக்கு கொடுத்துருவார். எதை எங்கே செய்யணும் எங்கே செய்யக்கூடாது அப்படிங்கிற தெளிவு கொடுத்துருவார். ஸோ அந்த தெளிவு உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்க போகுது. தெய்வ அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்க போகுது. ஆனால் தெய்வம் இருக்குது இல்லை, தெய்வம் இருக்குது இல்லைன்னு தெய்வத்தை பற்றின ஒரு நெகட்டிவான விஷயங்கள் மனசுக்குள்ளே வரும். நாத்திகம் பேச ஆரம்பிச்சிடும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் சூரியன் அட்டமாதிபதி இல்லையா? ஸோ அதை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிடணும். தெய்வ நம்பிக்கையை விட வேண்டாம். இந்த மாதம் குலதெய்வ வழிபாடோ அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடோ ரெகுலராக செய்துட்டு வந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு எகென்ஸ்டாக இருந்ததோ, உங்களுக்கு எதிராக இருந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நேராக மாறும். உங்களுக்கு உங்களுக்கு ஃபேவராக மாறிடும். வாராத கடன் வசூலாகும். குலதெய்வ வழிபாடு வாராத கடன் வசூலாகும். ஒரு ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகுது தை மாதம் இருபதாம் தேதி, பிப்ரவரி மூணாம் தேதி. ஆறு கூடிய ஒரு இரண்டாம் இடத்துல மறுபடியும் அந்த பொருளாதார திரிகோணங்கள் இணையுது. மறுபடியும் வருமானத்துக்கு இங்கே குறைபாடு இல்லாமல் கொஞ்சம் ஸ்மூத்தராக நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், முதல் இருபத்தி ரெண்டு நாட்கள் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்குள்ள ஐந்தாம் அதிபதி. முதல்ல வந்து சுக்கிரன் ராசிக்குள்ளே வந்துட்டாலே நிறைய நிறைய நன்மைகள் இருக்குது. என்னென்னா மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்துடும். மற்றவர்களுடைய மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய தன்மை வந்துடும். என்னதான் பிடிவாத குணம் இருந்தாலும் மற்றவங்க கூட இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் வந்துடும். பெண்களால் ஆதாயம் உண்டாகும். வெளியில் வாக்குறதுக்கு இனிமையாக பேசினாலும் உள்ள உள்ளுக்குள்ள அந்த பகட்டத்தனமும் அந்த வஞ்சன்ஸும் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். எதிர்பாலினத்தை கவரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய செயல்களும் நடவடிக்கைகளும் இருக்கும். பொன் பொருள் வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கும். வாகன வசதி ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்படுவோம், பெரிய விஷயங்களை லூஸில் விட்டுருவோம். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் சுக்கிரன் ராசிக்குள்ளே இருக்கும்போது அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிங்கிறது நல்லது தான். சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு பெரிய விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து தவறான செயல் இல்லையா? சிறுசு மட்டும்தான் இந்த காலகட்டம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையோட ஒன்று முன்னா இருக்கிறதுக்கு உண்டான, அதாவது இணக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உறவினர்களினுடைய ஆதரவும் பூரணமாக கிடைக்குது. அவங்களால அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஆயுள் சம்பந்தமான பயம் இருக்கக்கூடிய பெரிய வயதுடைய நபர்களுக்கு, ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆயுள் சம்பந்தமான பயம் இருக்கும். அவங்கெல்லாம் இன்னும் ஒரு பத்து வருஷம், இன்னும் பாஞ்சு வருஷம் இன்னும் நம்மளால் லைஃப் ஸ்பேன் அதிகரிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்குது. ஆயுள் சம்பந்தமான பயம் சரி செய்யப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ ராசிக்குள்ள சுக்கிரன் வர்றது அவ்வளவு நன்மை, நல்ல விஷயம்தான். நான் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் யோகாதிபதிங்க. யோகாதிபதி அப்படிங்கிறபோது ஒரு கேந்திரத்துக்கு ஒரு திரிகோணத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அவர் தான் அவங்க அதிபதி. இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ராசிக்குள்ளே வந்து அமர்றார் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், எவ்வளவு பெரிய நல்ல விஷயம், அதை புரிஞ்சுக்கோங்க. பைனாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார். குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பெண் வாரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பூர்வீக சொத்து சம்மந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பெரிய ஊரில் பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ம் இதெல்லாம் கேட்டாலும் கிடைக்காத விஷயங்களெல்லாம் கிடைக்கும். பத்தாம் அதிபதி ராசிக்குள்ள இருந்தால் எந்நேரம் தொழில் சிந்தனை தான். வாழ்க்கை துணையை குழந்தைகளை எல்லாம் விட்டுருவோம், தொழிலை நினச்சிக்கிட்டே ஓடிட்டு இருப்போம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போ கொஞ்சம் சரி செய்துக்கிட்டா போதுமானது. அதே போல் வந்து அந்த வாயு தொந்தரவு கொஞ்சம் அதிகமாகும். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல, வாயு தொந்தரவு அதிகமாகும் அப்படிங்கிற விஷயம் மட்டும் இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டோம், சரியா? ஸோ சுக்கிரன் ராசி கொடுக்கறதுனால நிறைய நன்மைகள் உண்டு, நிறைய சொல்லிகிட்டே போகலாம். மொத்தத்தில் இந்த மாதம் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான தீர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். சின்ன சின்ன குறைகள் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த குறைகளை சரி செய்யறது எப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவில்களுக்கு சென்று பைரவருக்கு ரெண்டு நல்ல தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் எல்லா விதமான இழப்புகளையும் சரிகட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய வளர்ச்சிக்கான பாதைக்கு இது அஸ்திவாரமாக இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.